வந்துருங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தா மேடையில் எப்பவும் போல் ஆடியோ லான்ச்சில் ஒரு சில ஆட்களை வச்சுருப்பாங்க. அவங்க தயாரிப்பாளர்கள், நடிகர்கள் அப்படி இப்படி இருப்பாங்க. அந்த பாட்டு அனாதை போல் அலையும். அங்கே வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக நாங்கள் எப்படி மெட்டு போட்டோம், எப்படி நான் லிரிக் எழுதினேன், அதில் ஒரு வார்த்தை வேணும்னு கேட்டாங்க, நாங்கள் வேற யோசித்தோம். இப்படி அனுபவத்தை கேட்குற அந்த அனுபவம் போயிட்டு பணத்தின் மீது, வியாபாரத்தின் மீது அவங்க மனமெல்லாம் போயிட்டு இதை வந்து செகண்டரியாக தள்ளிட்டாங்க.
ம்.
கதாநாயகனே பெரிய கவிஞன், காளிதாசன் மாதிரி கம்பன் மாதிரி ஒரு கவிஞன்னா நான் கம்பனை போல் எழுதுவேன், கண்ணதாசனை போல் எழுதுவேன். நான் அவனுக்கு எவ்வளவு கற்பனை இருக்கும் அப்படி எழுதுவேன். அப்போ தான் நான் வந்து நிலாவில் போய் எழுதுவேன், நிலவை தாண்டி எழுதுவேன், நட்சத்திரத்தை மாலையாக வந்து போடுவேன்.
<laughs>
இவ்வளவு இருக்குது. அப்போ தோன்றதெல்லாம் எழுதுறதான் 15 வர்றது. இப்போ என்னன்னா தோன்றதெல்லாம் எழுதுறது இல்லை.
ம்.
அதுக்காக வெறும் 4 தான்னு அர்த்தம் இல்லை. இன்னும் நம்ம பக்குவப்படுறோம், நம்ம ப்ராக்டிஸ் ஆகிறோம், தொடர்ந்து
ம்.
ஓகே.
நம்ம கற்றுக்கிட்டே தானே இருக்கோம் ஒவ்வொரு விஷயமா. இன்னைக்கு ரொம்ப ஷார்ப்பாக இப்போ எனக்கு வந்து ஒரு பல்லவி 2 சரணத்துக்கு வந்து நான் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் போக தேவையில்லை. ஸ்ட்ரைட்டாக ஒரு பல்லவி எழுதுனா போதும்னு நினைப்பேன். ஏன்னா திரும்ப ஒரு பல்லவி சரியாகவே வந்துடும், இன்னொரு பல்லவி ஆப்ஷன் போனால் அது செகண்டரியாக தான் இருக்கும்.
ஓகே. ஓகே.
ரொம்ப ரொம்ப கூர்மையாக நம்ம சிந்திக்கிற இடத்துல நம்ம பயிற்சி எடுத்து வந்துடும்.
ஓகே.
ஏதாவது ரொமான்டிக் சாங்ஸ் இல்ல இது வரைக்கும் பண்ணதுல எங்கேயாவது அதை இன்ஃப்யூஸ் பண்ணியிருக்கீங்களா? ரொம்ப மிகைப்படுத்தாம, நீங்க சொல்ற மாரி அன்றாட இருக்கக்கூடிய, இப்படி இருந்தாலே போதுன்ற மாரி வார்த்தைகள்.
இல்லை, நான் என்னன்னா என்னுடைய எல்லா பாடலும் அப்படி தான் பண்ணுறேன். நீங்கள் அசுரனில் பார்த்தீங்கன்னா கத்தரி பூவழகி கரையா பொட்ட அழகி அப்படிதான் எழுதுறேன். கத்தரி பூவழகின்னு தான் எழுதுறேன். மெல்போன் மலர் போல் சிரிப்பது இவளான்னு வைரமுத்து அதில் எழுதியிருப்பாரு.
<laughs> ஆ.
மேலும் ஏன்னா ஏன் இந்த அந்த பையன் ஒரு 1960களில் இருக்கிற ஒரு இளைஞன், அவனுக்கு அவன் பார்க்குறான், அவன் தோட்டத்துக்கு போனால் கத்திரி பூ பார்ப்பான். சரியா, வெண்டைக்காய் ஆயிரம் ஆயிரம் பூ இருக்கலாம் அவன் பார்த்ததுல, கத்தரி பூ அவனை ஈர்த்திருக்கலாம்.
ம்.
அதனால அவளை கத்தரி பூவழகி கரையாத பொட்டழகிங்கிறான். கரையாத பொட்டுன்னா மழை பெஞ்சா கூட இங்கே கரையக்கூடாது, வேர்வை கரையக்கூடாது. அப்படி ஒரு ஒரு பொட்டு நச்சுன்னு வச்சிருக்க, எப்போ பார்த்தாலும் ஒரு பொட்டோடைய அந்த கரையாத பொட்டழகி அப்படின்னு அவன் சொல்கிறான்.
ஆ.
அப்படிதான் நான் எதுவுமே நான் மிகைப்படுத்தி ரொம்ப போகிறதே இல்லை.
ஓகே.
போகிறதே இல்லைன்னா அவசியம் இல்லையே. நீங்கள் வந்து எனக்கு ஒரு ஒரு அபரிதமான மனிதன், கதாநாயகனே பெரிய கவிஞன், காளிதாசன் மாதிரி கம்பன் மாதிரி ஒரு கவிஞன்னா நான் கம்பனை போல் எழுதுவேன், கண்ணதாசனை போல் எழுதுவேன். நான் அவனுக்கு எவ்வளவு கற்பனை இருக்கும் அப்படி எழுதுவேன். அப்போ தான் நான் வந்து நிலாவில் போய் எழுதுவேன், நிலவை தாண்டி எழுதுவேன், நட்சத்திரத்தை மாலையாக வந்து போடுவேன்.
<laughs>
இவ்வளவு இருக்குது. ஆமாம், காதலில் ஒரு சின்ன மிகைப்படுத்தல் இருக்கலாம். இந்த நம்ம சொல்கிறதுல செய்கிறதுல, உனக்கு நான் இந்த பூமியை வாங்கி தரேன்னு சொல்லலாம், இந்த ஊரே கூட நான் வாங்கி தருவேங்கிறது காதலில் வியந்து நான் அப்படி உன்னை நேசிக்கிறேன்டி, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, இந்த பூமி உருண்டே நான் உனக்கு கொண்டாந்து கொடுத்துருவான்னு வேணா அப்படி நம்பிக்கையாக சொல்லலாம். ஆனால் அவனுக்கு தெரியாத ஒரு லாங்குவேஜ் அவனுக்கு எப்படி வரும்? ஒரு சாதாரண ஆடு மேய்க்கிற மனுஷன் வந்து ஒரு பொய்ட்டிக்காக ரிதமிக்காக என்னதோ எதோ அவன் பாட்டான்னா நமக்கு அந்த சுச்சுவேஷன்லேருந்து ரொம்ப தள்ளி போயிருதுல. நீங்கள் அப்படி பாட்டு நிறையா எல்லா ரைட்டர்ஸும் எழுதியிருக்காங்க, ஹிட்டும் ஆகிடும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம மெய் செய்வோம் அப்படிங்கிறதான்.
சோ அந்த கேரக்டர் அவங்களோட லைஃப்ல என்னென்னலாம் இருக்கோ அத வச்சு ஒரு பாட்டா எழுதுறது.
ஆமாம், நீங்கள் பார்த்தீங்கன்னா கோணக்கொண்டக்காரி பாட்டில்
ஆ.
ம்.
சொலக பார்க்குறேன் இதயம் போல, சொலகுன்னா முறம், முறம் இருக்குல்ல, அது தென் மாவட்டங்களில் சொலகுன்னா சொலக பார்க்குறேன் இதயம் போல் தெரியுது, இதயம் வந்து அடுப்பு தீ போல எரியுதுன்னு ஏதோ லைன்
ஆ. மொறம்.
ஆமா.
வரும். அப்போ நான் ஏன் எழுதுறேன்? அந்த ஹார்ட்டின் மாதிரி எனக்கு வந்து சொலகு இருக்கு. எனக்கு அவன் பயன்படுத்துறது, அவன் அந்த வீட்டில் பார்க்குற ப்ராப்பர்ட்டி அதுதான், சொலகு மாதிரி இருக்குங்கிறது.
அவருக்கு அவர் கூட லைஃப்ல இருக்கிற விஷயங்கள வச்சு ரிலேட் பண்ணி.
ஆமா, அடுப்பு தீயை போல் மனசு எரியுதுங்கிறதான்.
தெரியுது.
அதுதான் அவன் பார்க்குறேன். இதுதான், இதை விட என்ன இப்போ சொல்ல முடியும்? அப்பா அவனுக்கு என்ன தோணுதோ அவன் பார்க்கறதுல அதுல ஒரு இதுல எப்படி கவித்துவம் இல்லாமல் போயிடும்? அவன் அறிவுக்கான கவித்துவம் இருக்கணும். சோழக வந்து இதயம் போல் பார்த்துட்டானே, அவனுக்கு தோணிடுச்சு, இவ்வளவுதான், வெரி சிம்பிள்.
ஓகே. ஓகே.
சிலர் வந்து சில இயக்குனர்களோட முரண் ஏற்படும். நம்ம ஆதர்சமா நம்பி இருக்கிற ஒரு லைனை இது வேணாமே அப்படிம்பாங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி கூட சில இடத்துல காப்பாத்திருக்கேன். ஐயா, நான் இந்த ஒத்த வரிக்காக தான் அந்த பல்லவியே நான் நம்பி எழுதியிருக்கேன், அதையே நீங்க புடுங்க சொல்றீங்களே.
ம்.
சில நேரங்கள்ல புதிதா ஒன்று காயின் பண்ணோன்னா அவங்களுக்கு என்னது இப்படி இருக்கு, இதை வைக்கலாமா வேணாமாங்கிற மாதிரி ஆயிடுறாங்க. நம்ம யாரோட வம்சம்னா கடிகாரம் கண்டுபிடிச்சவன கல்லால அடிச்சு கொண்டிருக்கோம். இந்த புதுசா வந்த மனிதர்கள் புதுசா ஏதாவது இருந்தா, நீங்க வினோதமான ஒரு ஜீவராசி வந்தா பயப்படுறோம், ஐயோ இதனால பெரிய ஆபத்து வந்துருமோ. அதை அறிந்து கொள்வதை விட அதை பயப்படுறோம். இன்னைக்கும் மனித சமூகம் சாதாரண ஏதாவது ஒரு உயிரை சீண்டி பார்க்கறது, கல்லை கொண்டு எறிகிறது, ஒரு இலையை பிக்கிறது,
ம்.
இப்படியான ரொம்ப கீழ்த்தரமான சுபாவம் எல்லாம் மனிதனுக்குள்ள இருக்கத்தான் செய்யுது. ஒரு இலையை கிள்ளும்போது அதுக்கு வலிக்குங்கிற அந்த மென்மை இன்னும் மனிதனுக்குள்ள வரல. ஏதாவது ஒரு இது போனால் கல்லால் ஒரு நாயை வந்து கல்லால் அடிக்கிறது, ஒரு ஒரு ஏதோ ஒரு ஜீவராசி ஓடிச்சுன்னா கல்லால் அடிக்கிறது. அது எங்க நான் பிகினிங்கில் வந்தப்போ 15 பல்லவி 15 சரணம் ஒரு பாட்டுக்கு எழுதுவேன்.
ம்.
இப்போது ஒரு 20 வருஷமாக பாட்டு எழுதிட்டு இருக்கனால இப்போது ஒரு 3 பல்லவி 4 சரணம் அப்படி எழுதுகிறோம். அப்போ தோன்றதெல்லாம் எழுதுறதான் 15 வருது. இப்போ என்னன்னா தோன்றதெல்லாம் எழுதுறது இல்லை.
ம்.
அதுக்காக வெறும் 4 தான்னு அர்த்தம் இல்லை. இன்னும் நம்ம பக்குவப்படுறோம், நம்ம ப்ராக்டிஸ் ஆகிறோம், தொடர்ந்து
ம்.
ஓகே.
நம்ம கற்றுக்கிட்டே தானே இருக்கோம் ஒவ்வொரு விஷயமா. இன்னைக்கு ரொம்ப ஷார்ப்பாக இப்போ எனக்கு வந்து ஒரு பல்லவி 2 சரணத்துக்கு வந்து நான் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் போக தேவையில்லை. ஸ்ட்ரைட்டாக ஒரு பல்லவி எழுதுனா போதும்னு நினைப்பேன். ஏன்னா திரும்ப ஒரு பல்லவி சரியாகவே வந்துடும், இன்னொரு பல்லவி ஆப்ஷன் போனால் அது செகண்டரியாக தான் இருக்கும்.
ஓகே. ஓகே.
ரொம்ப ரொம்ப கூர்மையாக நம்ம சிந்திக்கிற இடத்துல நம்ம பயிற்சி எடுத்து வந்துடும்.
ஓகே.
இன்னைக்கும் அவ்வளோ பெரிய இயக்குனர் வசந்தபாலன், நான் மதிக்கிற நண்பர். இன்னைக்கு எனக்கு ஒரு கேள்வி இருக்கும், அந்த பாட்டை எப்படி வீக்காக இருக்குன்ற மாதிரி நினைச்சாருன்னு. நான் இன்னைக்கு நான் எழுதியிருக்கிற 400 பாட்டில் சிறந்த பாட்டுன்னு எதை சொல்லுவேன்னா, அந்த அநீதியில் வர்ற அந்த ஒரு ஒரு தாலாட்டு பாட்டு மாதிரி இருக்கும், அப்பாவும் பிள்ளைக்குமானது. பூநாளி பொன்னாளின்னு தொடங்கும் அந்த பாட்டு.
ம்.
ஆக சிறந்த வரிகளாக நான் பார்க்குறேன்.
அத சந்தேகப்பட்டாரு. அது வந்து
அது எப்படி நண்பருக்கு அது அவ்வளவு சந்தேகம், இது வரிகள் செட் ஆகலையோன்ற மாதிரி இருக்கு ஏகான்ற மாதிரி சொல்லிட்டாரேங்கிற வார்த்தை என் நெஞ்சுக்கிட்டே இருந்தது. அப்புறம் அதை தாண்டி அவருக்குமே ஒரு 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 சிறு குழப்பம் இருந்திருக்கும்.
ம்.
எல்லாமே நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா மூடு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம். நல்லா பிரமாதமான படத்தெல்லாம் மூடு அவுட்டில் போய் பார்த்து நல்லா இல்லன்ட்டுலாம் வந்திருக்கு, என்ன படம்னு.
ம்.
அது அதுக்கப்புறம் தொலைக்காட்சியில் பார்த்து பிரமாதமான படமா இருந்திருக்கு, நம்ம அன்னைக்கு என்ன மைண்ட் செட்டில்
அத பார்த்தோமோ?
அன்னைக்கு அத மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்றது தோணும்.
அப்படி இருக்கும். அது அது மைண்ட் செட்டு தான். நீங்கள் ஒரு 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 படம் பார்க்கும்போதும் ஒரு புத்தகம் பார்க்கும்போதும் நல்ல மைண்ட் செட்டில் இருக்கும்போதும், நீங்கள் கடுப்பில் போய்க்கிறோம் வீட்லலாம் நீங்கள் தாய் தகப்பனை கூட ஒழுங்காக பேச மாட்டோம்.
ஆமா.
நல்ல மைண்ட் செட் இல்லைன்னா விடு அப்புறம் பேசுகிறேன், சாப்பிட்ற அப்புறம் சாப்பிட்றேன், இப்போ என்ன அவசரம், இப்படிலாம் பேசிகிட்டு இருப்போம்.
ம்.
நல்ல மைண்ட் செட்டில் இருந்தேன்னா, என்னம்மா சாப்பிட்டேம்மா நீ, நான் சாப்பிட்டேப்பா, இப்போ அழகாக இருக்கு பாருங்க.
ம்.
இது மாதிரி தான் வடிவேல் காமெடியில் மாதிரி காலையில் நல்லபடியாக தான் போவான்,
6 மணிக்கு மேல. <laughs>
அந்த மாதிரி ஆகிடும். பார்த்திபன் சார் வந்து எதிலே சொன்ன மாதிரி அவங்கவங்க தரப்பு நியாயங்களை நான் கொஞ்சம் கவனிக்க ஆரம்பிக்கிறேன். அது அந்த சூழலோட இவர் தான் சொல்லுவார் ஜெயகாந்தன், ஒவ்வொரு தவறும் அந்தந்த தவறு அது பிழைன்னு சொல்கிற ஒன்றுமே அந்தந்த காலகட்டத்து அந்தந்த தரப்பு நியாயம். அது இப்படி பண்ணிட்டானே அவன், அவன் அவன் கொலை பண்ணிட்டான், அவன் எவ்வளோ அயோக்கியன் கொலை பண்ணிட்டான்னு நம்ம சொல்லலாம்.
நம்மால ஒருத்தன் கொன்றுப்பான். பட் அது அவன் தரப்பு நியாயம். அது அவன் எவ்வளவு பாதிச்சிருந்தா அவன் வாழ்க்கை போகுது, கொலை பண்ணோம்னா அவன் எவ்வளவு பாதிச்சிருந்தான், அவன் தரப்பு நியாயம். அவன் கொல்ற அளவுக்கு இவன் பண்ணியிருக்காங்கிறது அவன் தரப்பு நியாயம். அதான் எந்த தவறும் அது அவர் தரப்பு நியாயமாக இருக்கும்.
ம்.
இப்போ அவங்க 2 வரியை பயன்படுத்தியிருக்காங்கன்னா வேற வழியே இல்லை. என்கிட்ட கேட்கவும் அவங்களுக்கு வெக்கமாக இருக்கும் இல்லையா?
ம். <chuckles>
ஒரு ரெக்கார்டிங் போயிட்டாங்க, இந்த இடத்துல அந்த 2 வரி மிஸ் பண்ணவே முடியல, இதுக்காக என்னை கூப்பிட்டு சூப்பராக இருக்குது, இதுக்கு ஒரு 20,000 வச்சுக்க நாங்கள் பயன்படுத்திக்கிறேன்னு சொன்னால் பெரிய அபத்தமாக இருக்கும். சரி விடு, போகிற போக்கில் அதாவது சாப்பிட்டு இந்த இப்படி சோபாவில் கையை தொடச்சிட்டு போகிறது மாதிரி சாதாரணமாக அதை கடந்து அவ்வளோதான் அப்படி போயிடுறது.
அந்த மாரி கடந்து போயிடலாம். ஓகே.
அதுலேயும் கூட டிஜிட்டல் சினிமா வராதுக்கு முன்னாடி இது ஆடியோ பிஸ்னஸ் இல்லை, இப்போ டிஜிட்டல் ஆயிடுச்சு.
ம்.
ஆமா.
முன்னாடி கேசட்டில் இருக்கும். அப்போல்லாம் வந்து கேசட்டு பாட்டு கேட்பாங்க. நீங்கள் அசுரன் பட கேசட் இருக்கான்னு தான் வாங்கி அதை கேட்கணும்.
ம். எப்
கேட்பாங்க.
அது போயிடுச்சு. அதுக்கப்புறம் பென்ட்ரைவில் வந்தது, இது டிவிடிலையா சிடிலையா அது வந்து அதுவும் போச்சா. இப்போது நேரம் வந்து உங்களுக்கு வந்துடும், செல்லில் அப்படியே கேட்டு போயிடலாம். ஸோ ஆடியோவுக்கு ஒரு பெரிய பிஸ்னஸ் இல்லை. ஆடியோவுக்கு சில காம்பினேஷனுக்கு சில காம்போவுக்கு ஒரு குறைந்தபட்ச பிஸ்னஸ் இருக்க தான் செய்யுது. ஆனால் பெரும்பாலும் 90% பாட்டு வெளியெடுக்க வந்து பிஸ்னஸ் இல்லாதனால அந்த ஆடியோ ஃபங்க்ஷனே வந்து நிறம் மாறி இருக்கு. முன்னாடி நான் வந்த புதுசெல்லாம் நான் நிறைய audio launches, Vairamuthu sir, Vaali sir, na Muthukumar, இவங்க ஆடியோ லான்ச்லாம் பார்த்தோம்னா ஆடியோ லான்ச்சே நாயகன் யாருன்னா மியூசிக் டைரக்டரும் பாடலாசிரியர் தான் இருப்பாங்க.
ம். ம்.
இப்போ பாடலாசிரியர் மேடை ஏற்றுறதே கஷ்டமாக இருக்குது. சில இடங்களில் விட்டுறாங்க, இல்லை மேடையே ஏற்ற மாட்டாங்க.
நெறைய இடங்கள்ல ஏத்த மாட்றாங்க. ம்.
அவன் உட்காந்து ஒரு எனக்கு பாவமாக இருக்கும், நான் பாவமாக உட்காரப்பட்டிருக்கேன் சில இதில். வந்துருங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தா மேடையில் எப்பவும் போல் ஆடியோ லான்ச்சில் ஒரு சில ஆட்களை வச்சுருப்பாங்க. அவங்க தயாரிப்பாளர்கள், நடிகர்கள் அப்படி இப்படி இருப்பாங்க. அந்த பாட்டு அனாதை போல் அலையும். அங்கே வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக நாங்கள் எப்படி மெட்டு போட்டோம், எப்படி நான் லிரிக் எழுதினேன், அதில் ஒரு வார்த்தை வேணும்னு கேட்டாங்க, நாங்கள் வேற யோசித்தோம். இப்படி அனுபவத்தை கேட்குற அந்த அனுபவம் போயிட்டு பணத்தின் மீது, வியாபாரத்தின் மீது அவங்க மனமெல்லாம் போயிட்டு இதை வந்து செகண்டரியாக தள்ளிட்டாங்க.
ம்.
ஸோ அப்படி பார்க்கும்போது, ஏன்னா இந்த கவிதை வந்து ஏன் வந்து இவங்களை புரியலைன்னா, கவிதை எல்லாராலும் சரியாக புரிந்து கொள்ளப்படுவதில்லை. நான் சாதாரணமாக பேசுறது எல்லாருக்கும் புரியும். ஒரு கவித்துவமாக ஒன்று நம்ம சொல்லும்போது எல்லாருக்குமானது இல்லை அது. ஸோ அதனால் கவிஞர்கள் வந்து நேசிக்கப்படாமல் போனது காரணம், அல்லது அவங்களோட தேவை என்னவா இருக்குது அப்படின்னு கொஞ்சம் மெனக்கிடாமல் போனது காரணமே இன்னுமே கவிஞர்களை புரிந்து கொள்வதில்லை, கவிஞருடைய உழைப்பை மதிக்கிறதில்லை. அது சொசைட்டிலையும் சரி, அவன் கேன அவன் ஏமாளின்னு தான் பார்க்குறாங்க இல்லையா?
ம்.
அவன் கவிதை எழுத அப்படியா, கவிதைன்னா அது என்னமோ அவங்களுக்கு
அதோட வேல்யூ.
ஈஸின்னு நினைச்சிட்டு.
ஆமா, அது கவிதை எழுதுறாப்புல, அது சும்மா ஒரு பொழுது போகாம இருப்பா, ஒரு கிட்டத்தட்ட அவன் சும்மா சுத்தி திரிற ஆள் மாதிரி ஒரு பொதுவான இருக்கும்.
ம்.
அது அது தெரிந்த இலக்கிய உலகங்கள்ல அதை கவனிக்கிறதும் அதை வியக்கிறதுக்கும் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க.
ஓகே.
இன்னும் எழுத்துக்களை நேசிக்கிற மனித சமூகம் வரணும். சினிமாவும் இன்னும் பாடலாசிரியர்களை புரிந்து கொண்டு அவர்களுக்கு நிறைய செய்யணும் அப்படிங்கிறது என் விருப்பம்.